அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்று பிரபஞ்ச சக்தி தொடர்பாக இந்த காணொளியில் உங்களோடு ஓரிரு விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று முன்வந்திருக்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள்ளே செல்வோம். மனிதன் தான் நினைக்கின்ற காரியம் அல்லது தான் ஈடுபடுகின்ற காரியம் அவன் நினைப்பது போலவே வெற்றியளித்து விட்டால் சந்தோஷப்படுகின்றான். அதில் ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டுவிட்டால் கவலைப்படுகின்றான். அதே நேரத்தில் கவலைப்படும் அவன் நினைக்கின்றான், தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு அல்லது தன்னுடைய சக்திக்கு மேல் ஏதோ ஒரு சக்தி இருந்து நம்முடைய காரியங்களை இவ்வாறு வெற்றியடைவோ தோல்வியடைவோ செய்கின்றன என்று அவன் நினைக்கின்றான். அந்த சக்தி என்ன என்பதுதான் ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது என்று ஒரு சிலர் சொன்னாலும் கூட அதிகமானவர்கள் நம்புகின்றார்கள் ஈர்ப்பு சக்தி அல்லது தெய்வீக சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி என்று நினைக்கின்றார்கள். இதை ஔவை பிராட்டியார் ஒரு பாடலிலே சொல்லுகின்றார். ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திற்றொன்றாகும், அன்றி அதுவரினும் வந்தெய்தும், ஒன்றை நினையாத போதும் முன் வந்து நிற்கும், எனையாளும் ஈசன் செயல் என்று சொல்லுகின்றார். அந்த ஒரு சில விடயங்கள் நாம் நினைத்தது போலவே நடக்கும், ஒரு சில விடயங்கள் நாம் நினைத்ததுக்கு எதிர்மறையான முடிவுகளை தரக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காரியங்கள் அனைத்தும் சிவனுடைய அல்லது ஈசனுடைய செயலால் தான் நடக்கின்றது என்று சொல்லுகின்றார். ஈசன் என்ற இடத்திலே நாம் கடவுள் என்று போட்டுக்கொள்வோம். கடவுள் என்று சொன்னால் இது எல்லா மதங்களும் பொதுவாக பாவிக்கின்ற ஒரு சொல் என்றபடியால் கடவுள் என்று நாம் போட்டுக்கொள்ளலாம். அதே அந்த கடவுள் என்ற சொல்லையும் எடுத்துவிட்டு பிரபஞ்ச சக்தி என்று நாம் போட்டுக்கொண்டால், இந்த பிரபஞ்சத்தின் சக்தி, பிரபஞ்சத்தை இயக்குவதே பிரபஞ்ச சக்தி என்று நாம் புரிந்து கொண்டால், அந்த பிரபஞ்ச சக்தியை நாம் எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளலாம், பிரபஞ்ச சக்தியின் வழிகாட்டலை நாம் எவ்வாறு நடக்கலாம் போன்ற விடயங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடப்போமானால் உண்மையிலேயே நாம் என்னென்ன காரியங்களை நினைக்கின்றோமோ அவை அனைத்தையும் நாம் அடையக்கூடியதாக இருக்கும். நாம் உண்மையிலேயே மற்றவர்கள் நம்மை விரும்பக்கூடிய வகையில் நாம் எவ்வாறு நடந்து கொள்வது, எந்நேரமும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எப்படி இருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த இயற்கை சக்தியை அல்லது இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ, என்னென்ன தேவைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் நமக்கு நாம் வேண்டிய மாதிரி, அதாவது நாம் கேட்பது போலவே நமக்கு கொடுத்து அல்லது வழங்குவதற்கு பிரபஞ்ச சக்தி எந்த நேரமும் தயாராக இருக்கின்றது. நாம் அதை சரியான முறையிலே கேட்போமானால் நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் எங்கள் வருகின்ற பிணக்குகள், பிரச்சனைகள் என்பவற்றை தீர்த்து கொண்டு சுமூகமாக எவ்வாறு வாழ்வது, அந்த வாழ்வதற்கு பிரபஞ்ச சக்தியிடமிருந்து நாம் எவ்வாறு உதவியை பெற்றுக்கொள்வது போன்ற விடயங்களை நாம் பார்க்கலாம். அதே நேரத்தில் எங்களோடு முரண்பட்டு கொண்டிருப்பவர்களை எவ்வாறு சமாதானப்படுத்தி நம்முடைய வழிக்கு இட்டுச் செல்லுவது போன்ற விஷயங்களை கூட இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு உதவுகின்றது. அதாவது ஒருவன் ஆபத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு நாம் உதவ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சில நேரம் நமக்கு முடியாமல் போய்விடலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு உதவ வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவது கூட உண்மையிலேயே இந்த பிரபஞ்ச சக்தி என்றுதான் சொல்லுகின்றார்கள். பிரபஞ்ச சக்தியின் துணை இருந்தால் எந்த நேரத்தில் எப்படி உதவியை நாம் கேட்கின்றோமோ அந்த உதவி நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் எங்கள் மனதுக்குள்ளேயே நாம் உள் சென்று, எங்களுக்குள்ளேயே சென்று நான் யார், கடவுள் இங்கே இருக்கின்றார் என்றெல்லாம் தேடுவதாக இருந்தால் உண்மையிலேயே இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிரபஞ்ச சக்தி வழிநடத்தலில் நாம் நடக்க வேண்டும். நாம் ஒரு இயற்கையான சூழலில் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம், அது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே நேரத்தில் ஒரு சிறந்த வீடு ஒன்று அமைத்து கொண்டு நம்முடைய குடும்பத்தோடு நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் நினைக்கின்றோம். அது எங்களுடைய எல்லா மனிதர்களுடைய எதிர்பார்ப்பு. இப்படியான அழகான ஒரு வீட்டில் நான் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பம் வாழ வேண்டும் என்று நினைப்பது ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்பார்ப்பாகும். அதேபோல் நான் கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், என்னோட கை நிறைய பணம் இருக்க வேண்டும், நான் என்னுடைய உழைப்பு என்னுடைய குடும்பத்துக்கும் அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் உதவக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் அதேபோல் அவர்கள் நினைப்பது போல் நடக்காத நேரத்தில் தான் இந்த வேறு சக்தி அல்லது இறை சக்தி, கடவுள் சக்தி, ஈர்ப்பு சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி என்று உணர்ந்து அதை தேட நினைக்கின்றார்கள். எனவே நாம் எந்த நேரத்திலும் பிரபஞ்ச சக்தியை நம்பி அதன் வழி நடப்போமாக இருந்தால், பிரபஞ்ச சக்தி வழிகாட்ட அந்த வழியில் நாம் நடப்போமாக இருந்தால் உண்மையில் எல்லா காரியங்களிலும் நாம் நிச்சயமாக வெற்றி அடைவோம். இது கோழை வீரனாகவும், வீரன் கோழையாகுவதும், ஏழை பணக்காரனாகுவதும், பணக்காரன் ஏழையாகுவதும் இதெல்லாம் உண்மையிலேயே உலகத்தில் நடக்கின்ற பல விடயங்கள். இதை போல இதற்கு இரண்டு நபர்களுடைய உண்மையான வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நான் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அதில் முதலாவதாக வருபவர் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி லண்டன் சென்று பட்டம் பெற்று வழக்கறிஞராக வருகின்றார். இந்தியாவுக்கு வந்து முதலாவது வழக்கை பாரமெடுத்து அவர் முதலாவது வழக்கை பேசுவதற்காக நீதிமன்றத்திலே எழுந்து நின்றபோது அவரால் பேச முடியாமல் போய்விட்டது. அவ்வளவு கோழைத்தனமான மனம் அவருக்கு இருந்ததென்று அவர் சொல்லுகின்றார். பின்னர் அந்த நாளுக்குரிய வழக்குகளை வேறொரு நாளுக்கு, வேறொரு பிரிதொரு நாள் எடுப்பதாகவும், அன்றைய நாள் முழுவதும் தான் கோர்ட்டில் எந்த விதமான வேலையும் செய்யவில்லை என்று கூறுகின்றார். எனவே இந்த இப்படியான ஒரு மனப்பாங்கு உடைய மகாத்மா காந்தி பிற்காலத்திலே தன்னுடைய மனதை எவ்வாறு சரிப்படுத்தி கொண்டார், அதாவது தன்னுடைய மனதில் எவ்வாறு தைரியத்தை ஏற்படுத்தி கொண்டு உலக மக்களுக்கு வழிகாட்டியாக, இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்குமே ஒரு வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டார் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும். அந்த நேரத்தில் உண்மையிலே நாம் பிரபஞ்ச சக்தியை கட்டாயம் நம்பியே ஆக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதேபோல் அவரை தொடர்ந்து பாரத நாட்டின் முதலாவது பிரதம மந்திரியாக வந்த ஜவஹர்லால் நேருவினுடைய வாழ்க்கையிலும் அதே போல ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் இந்த சம்பவத்தை நீங்கள் நினைத்தால் எப்படி எல்லாம் கோழைத்தனமாக இருந்த நேருவா இந்தியாவுக்கு தலைமை தாங்கி நடத்தினார் என்று கூட நாம் நினைக்கக்கூடியதாக இருக்கும். அவர் அதாவது பட்டம் பெற்று வந்த பிறகு இங்கிலாந்து சென்று பட்டம் சட்டம் படித்து அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு அந்த காலத்தில் அவர் வந்த நேரத்தில் மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்தார். அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடாது, அவர்கள் சொல்வதை போல் நடக்கக்கூடாது, அவர்களோடு நாம் ஒத்துழைக்கக்கூடாது இந்தியர்கள் என்று சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேருடைய தந்தையாகிய மோதிலால் நேரு என்பவர் பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஆதரவாக இருந்து மகாத்மா காந்தியினுடைய அந்த ஒத்துழையாமை கொள்கைக்கு எதிராக பல பிரசாரங்களை செய்து வந்தார். அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தந்தையின் பிரசார கூட்டம் ஒன்றுக்கு சென்று அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அப்படி பேசும் பொழுது அந்த மோதிலால் நேரு சொல்லுகின்றார், நாம் பிரிட்டிஷ்காரர்களோடு ஒத்துழைத்து இந்த நாட்டை நாம் வாழ வேண்டும் என்று கூறுகின்றார். அதை கேட்டவுடன் ஜவஹர்லால் நேரு வெட்கம் வெட்கம் என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்து விடுகின்றார். வெளியே வந்து தன்னுடைய வீட்டுக்கு சென்ற பிறகு தந்தையார் கூட்டத்தை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து அந்த ஜவஹர்லால் நேருவினுடைய தாயிடம் சொல்லுகின்றார், என்னுடைய வாழ்நாளில் நடக்க கூடாத ஒரு விஷயம் இன்று நடந்தது. நான் கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்னை எதிர்த்து யாரோ ஒருவன் குரல் கொடுத்திருக்கின்றான். அவன் யார் என்று எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. நான் பிரிட்டிஷ்காரர்களோடு ஒத்துழைத்து வேலை செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அது வெட்கம் வெட்கம் என்று சொல்லி சொல்லி ஒரு சத்தம் வந்தது கூட்டத்திலிருந்து என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தந்தையிடம் வந்து சொல்லுகின்றார், அது வேறு யாரும் அல்ல, நானே தான் அவ்வாறு சொன்னேன். என்ன காரணம் என்று சொன்னால், மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்காக ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் இவ்வாறு பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், அவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லுவது உண்மையிலேயே வெட்கத்துக்குரிய விடயம், வேதனைக்குரிய விடயம் என்று கூறுகின்றார். எனவே இந்த கதை, இந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், ஒரு கோழையாக இருந்தவன் வீரனமாகவும், ஒரு ஏழையாக இருந்தவன் பணக்காரனாகவும், ஊமையாக இருந்தவன் வாய் பேசக்கூடியவனாகவும் மாற்றக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்ச சக்திக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்ச சக்தியை எவ்வாறு அடைவது, அந்த பிரபஞ்ச சக்தியை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் வழிகாட்டுவதற்கு நாம் எப்படி எங்களை நாம் தயார்படுத்திக் கொள்வது போன்ற முக்கியமான பல்வேறு விடயங்களை இனிவரும் காணொளிகளில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், எவ்ரி அதர் டே என்று சொல்வார்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் ஒவ்வொரு வீடியோவை அல்லது ஒரு காணொளியை உங்கள் முன் சமர்ப்பிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே அந்த காணொளிகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமாக இருந்தால், அவற்றில் சொல்லப்படுகின்ற முறைப்படி நீங்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் நிச்சயமாக அடைந்து நீங்களும் உங்களுடைய குடும்பமும் சந்தோஷமாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்று நான் வினயமாக உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த காணொளிகள் உங்களுக்கு வர வேண்டுமாக இருந்தால் என்னுடைய இந்த காணொளியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமைக்கிவிட்டு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பான காணொளியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி நன்றியும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.